அர்ஜுன், அவதான் எடுக்கலன்னு சொல்றால.
அவ சொன்னா நம்பிரணுமா? அர்ஜுன், இவ ஃபைல கிழிச்சு போட்டிருந்தாலும் போட்டிருப்பா. டெண்டர்ல எவ்வளவு பெரிய கிரிமினல் வேலையை பார்த்தவ இத செஞ்சிருக்க மாட்டாளா? இதுக்குதான் இவள வீட்டுல வச்சிருக்க கூடாதுன்னு சொன்னேன். இப்ப பாத்தீங்கல்ல, மறுபடியும் அவ புத்திய காமிச்சிட்டா.
ஏய், அவ எடுத்தத நீ பாத்தியா?
ஏன் பாத்துதான் கண்டுபிடிக்கணுமா? இவளை தவிர வேற யார் இதை செஞ்சிருக்க முடியும்?
எனக்கும் இவங்க மேலதான் டவுட்டா இருக்கு.
பல்லவி, ஃபைல் எடுத்திருந்தா கொடுத்துருமா.
ஐயோ அத்தை, சத்தியமா நான் எடுக்கல.
இங்க பாரு, கோவப்படக்கூடாதுன்னு பாக்குறேன். மரியாதை அந்த ஃபைலை கொடுத்துரு.
அர்ஜுன்.
பார்வதி, எனக்கு இப்ப அந்த ஃபைல் வந்தாகணும்.
ஏய், அண்ணன் இவ்வளவு தூரம் கேக்குறாருல, எடுத்தா கொடுக்க வேண்டியதானே? ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க?
கண்ணா, நீயும் ஏன் இப்படி பேசுற?
அண்ணி, வேற யார நீ எடுக்க போறாத? இவ்வளவு நடந்தும் திருந்தாம இருக்கிறத நினைச்சாதான் ரொம்ப எனக்கு கோவமா வருது.
நான் உங்களுக்கு எல்லாம் எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? நிஜமா நான் எதுவுமே எடுக்கலங்க. அந்த ஃபைலை வச்சு நான் என்னங்க பண்ண போறேன்?
ஏன் அதை வச்சு என்ன பண்ணணும்னு உனக்கு தெரியாது இல்ல?
அர்ஜுன், கொஞ்சம் பொறுமையா இரு.
எப்படி பார்வதி பொறுமையா இருக்க முடியும்? இவ திரும்ப திரும்ப தப்பு மேல தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பா. எல்லாத்தையும் பார்த்துட்டு கை கட்டிட்டு வேடிக்கை பார்க்கணுமா? என்னால அப்படி இருக்க முடியாது. இங்க பாரு, இப்ப மட்டும் ஃபைல் வராம இருக்கட்டும், நானே உன்னை இழுத்துட்டு போய் உங்க அப்பா வீட்டுல விட்டுட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் எப்போ நீ இந்த வீட்டுக்குள்ள வர முடியாது.
தயவு செஞ்சு அப்ப அதையாவது பண்ணுங்க. ஆனா என்கிட்ட ஃபைல் இல்லங்க.
அதான் ஃபைல் இல்லைன்னு சொல்றாளேடா.
இல்லைன்னு சொன்னா அப்படியே விட்டுற முடியுமா? வீட்டுல கொண்டு வந்து வச்ச ஃபைல் எப்படி வெளியில போகும்? இந்த வீட்டுல யாருமே அதை எடுக்கலங்கிறப்போ அது என்ன தன்னால கால் முளைச்சு நடந்து போயிருச்சா? சாரு சொல்ற மாதிரி இவ ஃபைலை கிழிச்சு கூட போட்டிருக்கலாம். இங்க பாரு, நீ ஃபைல் எடுத்தேன்னு உண்மையை ஒத்துக்கோ.
ஐயோ, உங்களுக்கு நான் எப்படி சொல்லி பாருங்க, என் தாலி மேல சத்தியமா சொல்றேன், நான் எடுக்கலங்க. என்ன நம்புங்க.